தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். சவுக்கு சங்கருக்காக களமிறங்கிய சீமான் என்கிற தலைப்பில் இந்த காணொலியை நம்ம காண இருக்கோம். அண்ணன் சீமான் அவர்கள் சவுக்கு சங்கருக்காக வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளதாவது: ஊடகவியலாளரும் அரசியல் திறனாய்வாளருமான தம்பி சவுக்கு சங்கர் மீதான குண்டர் சட்டத்தை கடந்த வாரம் சென்னை உயர்நீதிமன்றம் ரத்து செய்த நிலையில் தற்போது இரண்டாவது முறையாக குண்டர் சட்டத்தை ஏவியிருக்கும் திமுக அரசின் செயல் ஏற்கவே முடியாத அரச பயங்கரவாதம். பெண் காவலர்கள் குறித்து பேசியது உட்பட பல்வேறு வழக்குகளில் தம்பி சவுக்கு சங்கர் பிணை பெற்றுள்ள நிலையில் குண்டர் சட்டமும் ரத்தாகியதால் ஒரு சில நாட்களில் விடுதலையாகலாம் எனும் வாய்ப்பிருந்தபோது இப்பொழுது மீண்டும் குண்டர் சட்டத்தை பாய்ச்சி இருப்பது மோசமான ஜனநாயக விரோத நடவடிக்கையாகும். கஞ்சா வைத்திருப்பது என புனையப்பட்ட வழக்கில் சவுக்கு சங்கர் பிணை பெற்ற பிறகும் அதனை அடிப்படையாக கொண்டு மீண்டும் குண்டர் சட்டத்தை செலுத்துவது அப்பட்டமான நீதிமன்ற அவமதிப்பு. சவுக்கு சங்கர் தவறாக பேசியதற்கு அவர் மீதான சட்டப்பூர்வமான நடவடிக்கைகளுக்கு இந்திய தண்டனை சட்டமே போதுமானது என சென்னை உயர்நீதிமன்றம் அறிவுறுத்தியும் அதனை மீறி இருப்பது கடும் கண்டனத்திற்குரியது. மக்களுக்கு எதிரான குற்றங்களில் சமூகத்தில் தொடர்ச்சியாக ஈடுபட்டு பொது அமைதிக்கு கெடுக்கும் சமூக விரோதிகள், வழக்கொள்ளையாளர்கள், வன்முறையாளர்கள், பாலியல் குற்றவாளிகள் போன்றோரை கைது செய்து ஓராண்டு முடக்குவதன் மூலம் குற்றங்களை தடுக்க பயன்படும் குண்டர் எனும் தடுப்பு காவல் சட்டத்தை அவதூறு வழக்கின் கீழ் கைது செய்யப்பட்டுள்ள சவுக்கு சங்கர் மீது பயன்படுத்துவது என்பது வெளிப்படையான அரசியல் பழிவாங்கல் நடவடிக்கையாகும். அரசுக்கு எதிராக கருத்து தெரிவிப்பவர்கள் மேல் பொய்யாக வழக்குகளை புனைவதும் சிறைக்குள் வைத்து தாக்குவதும் பலமுறை குண்டர் சட்டத்தை முறைகேடாக பயன்படுத்தி திமுக அரசின் தொடர் போக்குகள் யாவும் பாசிசத்தின் உச்சமாகும். ஒன்றியத்தை ஆளும் பாஜக அரசு புலனாய்வுத்துறை, வருமான வரித்துறை, அமலாக்கத்துறை, தேசிய புலனாய்வு முகமை போன்ற அரசு அதிகார அமைப்புகளை பயன்படுத்தி எதிர்கட்சியினரையும் போராட்டக்காரர்களையும் முடக்குகிறது என்றால், தமிழ்நாட்டை ஆளும் திமுக அரசு உளவுத்துறையும் காவல்துறையையும் பயன்படுத்தி ஊடகவியலாளர்களையும் ஜனநாயக சக்திகளையும் அச்சுறுத்த முற்படுகிறது. சமூக வலைதளங்களை மக்களின் குறைகளை அறிந்து கொள்ள உதவும் கருவியாக பார்க்க வேண்டுமே ஒழிய குறைகளை சொல்லும் நபர்களை அடுக்கி ஒடுக்க முயற்சிக்க கூடாது என சென்னை உயர்நீதிமன்றத்தின் மாண்புமிகு நீதிபதிகள் கூறிய பிறகும் அடக்குமுறையை ஏவி சவுக்கு சங்கரை பழிவாங்க துடிக்கும் திமுக அரசின் கொடுங்கோல் போக்கை வன்மையாக எதிர்க்கிறேன். ஆகவே விடியல் அரசென கூறிக்கொண்டு உபி உத்தரப்பிரதேச யோகி ஆதித்யநாத் ஆட்சியின் பின்பற்றி மக்களின் துன்ப துயரங்களையும் அவலங்களையும் இன்னல்களையும் பேசுவோரின் குரல் வளையை நெரிக்கும் சகிப்புத்தன்மையற்ற திமுக அரசின் அடாவடித்தனங்களுக்கும் அட்டூழிய போக்குகளுக்கும் மக்கள் முடிவுரை எழுதும் நாள் வெகு தொலைவில் இல்லை என கூறி எச்சரிக்கிறேன் என அண்ணன் சீமான் அவர்கள் அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. அண்ணன் சீமான் கூறிய இந்த கருத்துக்கள் பற்றி உங்களது பார்வைகள் என்ன என்பதை பின்னூட்டத்தில் பதிவிட்டு விடுங்கள்.